இன்றைக்கி ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைசூர் பருப்பில் டீ டைமுக்கு குயிக்காக கிறிஸ்பியான வடை செஞ்சு காட்ட போகிறேன். 250 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். 20 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்ட போதும்.
இப்போ பருப்பு ஊறிடுச்சு.
நான் தண்ணியை வடிச்சிட்டேன். அதிலிருந்து ஒரு அரை கப் பருப்பு வேறு எடுத்து வைக்கிறேன். இது லேட்டாக தேவைப்படும். இப்படி எடுத்து வச்ச பிறகு மற்ற பருப்பு இருக்குது தானே, அதை வந்து பிளெண்டரில் போட்டு அரைக்க போகிறேன். இந்த பருப்பில் இருக்கிற தண்ணியே போதும், எக்ஸ்ட்ரா ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. அதனால் நான் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா திக்காகவே அரைச்சி எடுத்துட்டேன். வடையை பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அரைச்ச பிறகு. இப்போ மீதி உள்ள அரைக்காத பருப்பையும் இதோடு சேர்த்துக்கிற போகிறேன். இது கூட நான் சின்ன மெல்லிசாக அரிஞ்ச கருவேப்பிலை, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், துண்டு மிளகாய்த்தூள் ஒரு 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், உப்பு 2 டீஸ்பூன், அதோடு பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ண பிறகு நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்க, உப்பு கரெக்டாக இருக்கா, உரப்பு கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி. உப்பு போதலாட்டி திரும்ப போட்டுக்கிறங்க. எனக்கு காரமும் கொஞ்சம் குறவாக இருந்தனால நான் பச்சை மிளகாயும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்ட பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாயில் அரைவாசி எடுத்து சின்னதாக மெல்லிசாக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கிடலாம். கிறிஸ்பியாக வரத்துக்கு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த இது சோள மாவு சேர்த்துருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன். அப்போ கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாம் போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறோணும். நான் தட்டியெல்லாம் பிளேட்டில் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தட்டி வச்சுக்கிறது கஷ்டமாக இருந்தால் கையிலே தட்டி தட்டி போட்டும் கொள்ளலாம். இந்த வடையை பார்த்திங்கன்னா குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு டீ டைமுக்கு இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மாசித்தூள் சேர்த்துக்கிறலாம். இப்போ என்ன கொதிச்சிருச்சு, நான் வந்து பொரிச்செடுக்க போகிறேன். இந்த மாதிரி வடையை நீங்கள் குயிக்காக நவராத்திரி வருது, அதுக்கு கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். நான் எண்ணெய் வந்து அளவாக தான் சேர்த்துருக்கேன்.
வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கணக்காக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியமாக ஃப்ளேம் வச்சு தான் பொரிச்சு எடுக்கிறேன். அப்போ உள்ளுக்குள்ளே பருப்பும் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ நான் கொஞ்சம் கையிலையும் தட்டி போட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் பொரித்து எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், இப்படி தான் இருக்குது பொரிச்ச வடை. உண்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.